அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்கும் என்பது எனது கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னதென்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள என்பது என் கட்டளை. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Bear fruit that will last. யோவான் 15:16. நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்க உங்களை ஏற்படுத்தினேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, 17வது நூற்றாண்டு பிரெஞ்சு சன்னியாசியுடைய வார்த்தைகள், Those in the highest state of religious experience desire nothing except that God may be glorified in them by the accomplishment of His holy will. இறை அனுபவத்தின் உச்சத்தை அடைந்தவர் இறை சித்தம் நிறைவேற்றல் இறை மகிமைக்காகவே அன்றி வேறு எதற்கும் இல்லை. நல்ல உதாரணம் தாமஸ் அக்வினாஸ். அநேக கருத்துக்களை புத்தகங்கள் புத்தகங்களாக, வால்யூம்ஸ் ஆஃப்டர் வால்யூம்ஸ். இன்னைக்கு கூட இந்த அரைவேக்காடுகள் இயேசுனுடைய உயிர்ப்பை பற்றி அல்லது இயேசுனுடைய பிரசன்னத்தை பற்றி, இயேசுனுடைய பிறப்பை பற்றி கொச்சைப்படுத்தி அல்லது மலிவாக பேசுகின்றவர்களுக்கு ஒரு சவால் கொடுக்கலாம். நீங்கள் சும்மா தியோலோஜிக்கா இந்த ரெண்டே வார்த்தைய கூகுள் சர்ச்சில் போட்டு தேடி பாரியா, அப்படியே வரும், பக்கம் பக்கமாக வரும். அனைத்தும் இறையியலை பற்றி. அதுல ஒரு துளி கூட உனக்கு தெரியாது, ஆனா நீ கமெண்ட் பண்ணுவ. அத்தகைய உச்சத்துக்கு சென்றவர் ஆண்டவர் இயேசு அவருக்கு காட்சி கொடுத்து, தாமஸ் உனக்கு என்ன வேண்டும்? நீர் ஒன்றே போதும். அதான் இறை உச்சத்தின் உச்சத்தை அடைந்தவர். இறை சித்தம் நிறைவேற்றல் இறை மகிமைக்காகவே அன்றி வேறு எதற்கும் இல்லை. ஆண்டவரே நீர் ஒன்றே போதும். அந்த மன திருப்தி, மனதில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்மெண்ட், அவைகள் எல்லாம் இறை அனுபவத்தினுடைய உச்சம். காசு வேணும், பணம் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், கார் வேணும், அது வேணும், இது வேணும் என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனித மனம். இன்னொரு பக்கம் நீர் ஒன்றே போதும். அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். நம்முடைய பசிலிக்காவில இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய கண்ணாடி ஓவியங்கள், ஒன்று ஸ்நாபகர் அருளப்பர், அந்த இறை அனுபவத்தினுடைய உச்சம். இன்னொரு பக்கம் அந்த பணக்காரனும் லாசரும். காசு, தீனி, உணவு, மது, பானம், மாது, இப்படியெல்லாம் உலகத்தினுடைய தன்மை. அந்த பணக்காரனும் லாசரும் அந்த படம். இந்த உச்சம் இறை ஞானத்தின் உச்சம். ஆண்டவரே நீர் ஒன்றே போதும். ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஆதியுமாய் அந்தமுமாய் நடுவுமாய் இருக்கின்றவர் கடவுள்.
அதைத்தான் பாஸ்கா திரியில ஆல்பாவும் நீயே ஒமேகாவும் நீயே, அகரமும் நகரமும் என்றும் எப்பொழுதும் இன்றே நம்மிடையே நம் மத்தியில் here and now இருக்கின்ற ஆண்டவர் தெய்வீக பிரசன்னத்தோடு, ஒன்று நற்கருணை பிரசன்னம், இன்னொன்று பாஸ்கா திரியினுடைய பிரசன்னம், இன்னொன்று வார்த்தையின் வழியாக பிரசன்னம், நற்கருணை திருப்பலியிலே பிரசன்னம். இவ்வாறு தன்னுடைய பிரசன்னத்தை கொடுத்து காந்தம் இரும்பை இழுக்கின்றவாறு என்னை ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. Love is the basic requirement to reach God and to establish His reign. இறைவனை அடையவும் அவரது அரசை பரப்பவும் அடிப்படை தேவை அன்பு. இதைத்தான் அன்பு செய்யுங்கள். குடும்ப வாழ்வில், சமூக வாழ்வில், துறவற வாழ்வில் எல்லாவற்றிலும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த இறை அன்பும் பிறர் அன்பும். அது இருந்தால் அனைத்தும் நலமாக இருக்கும். அது பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கும், பிரச்சனைகளை எதிர்கொள்ளும். நான் சொல்வது போல அடிக்கடி, not condemnation but solution. தீர்ப்பு அல்ல, தீர்வு. அந்த தீர்வை கொடுப்பது அடிப்படையிலே அன்பு. In real love there is no fight because there is no ego. உண்மையான அன்பில் நான் என்றும் என்ற முனைப்பு இன்றேல் சண்டை இல்லை. ஈகோ அதுதான் எல்லாவற்றுக்கும் காரணம். பிள்ளைகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. நான் கேட்பேன், தீக்குச்சியும் தீப்பெட்டியும் சண்டை போட்டுக்குச்சு அப்படின்னு உடனே, அது எங்களுக்கு தெரியும் ஃபாதர் சொல்லியிருக்கிறீங்க, உங்ககிட்டையும் மருந்து இருக்கு என்கிட்டையும் மருந்து இருக்கு, ரெண்டு பேரும் உரசுனா நான் மட்டும் எரிஞ்சு போறேன், நீ எரிய மாட்டேங்கிறியே, என்ன காரணம்? உடனே தீப்பெட்டி சொல்லிச்சு, உன் தலையில கணம், மண்டை கணம், ஈகோ. ரெண்டு பேரும் பேசிக்கிறான், ஏய் நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடுறது இல்லடா, நம்ம சண்டை போடலாமே, எப்படி போடுறதுன்னு தெரியல. ஒன்றும் பெருசு இல்லை, இந்த பாருங்க ஒரு கல் இருக்கு, இந்த கல்லு மேல நீ உட்காந்துக்க, நான் வந்து கேட்பேன், ஏய் அந்த கல் என்னது அப்படின்னு, நீ சொல்லு, அது என்னதுன்னு சொல்லு, போதும், சண்டை ஆரம்பிச்சுக்கலாம். அப்படியே அவன் கல்லு மேல உட்காந்துருப்பான். இவன் வந்து கேட்பான், டேய் அந்த கல் என்னது? அப்படியா, வேணுமா, எடுத்துக்கோ. சண்டை போடுறதுக்கு இடமே இல்லை. ஆக எனக்கு என்று நினைக்கும் பொழுதுதான் சண்டை. அது என்னுடையது, உன்னுடையது அல்ல என்று அந்த தர்க்கம் வரும் பொழுது சண்டை வரும்.
தன்னலம், சுயநலம், ego. A hero sacrifices what he cannot keep to gain what he cannot lose. தான் இழக்கக்கூடாத ஆதாயம் இல்லாத ஒன்றை ஒரு வீரன் தியாகம் செய்கிறான். என்னிடம் இருக்கக்கூடியதை இழந்து தியாகம், ரத்தத்தை கொடுப்பது. நேற்று ஒரு குடும்பம் என்னை சந்திக்க வந்தது. சாதாரணமா சொல்றாங்க, ரத்தத்தில் வளர்வது தானே திருச்சபை, ரத்தம் சிந்தி தியாகத்தோடு. தன் பேத்திக்கு அப்படி ஒரு அறிவுரையை என் முன்னால் கூறுகிறார்கள். ஒரு சின்ன பிரச்சனையில அந்த பேத்தியை வந்து அதை எதிர்கொள்ள வேண்டும். அப்ப பயப்படுறா பேத்தி. பயப்படாதே, ரத்தத்தை சிந்தி வளர்ந்ததுதான் நம்முடைய திருச்சபை. அப்படிப்பட்ட திருச்சபையில் தான் நீ அருட்சாதனங்களை பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிறாய். எதிர்த்து நில், எங்கே சென்றாலும் இப்படி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், அதை கண்டு அஞ்சாதே. என்ன அறிவுரை? அதுதான் அனுபவப்பட்டவர்களுடைய ஆழ்ந்த ஒரு அறிவுரையாக அமையும். At the hour of death, when we come to face to face with God, we are going to be judged on love, not on how much we have done, but on how much love we put in the doing. Mother Teresa. இறந்த பின் இறைவனின் நீதிவாசல் முன் நிற்கும் போது நாம் தீர்ப்பிடப்படுவது அன்பு என்ற துலாக்கோலால். எவ்வளவு செய்தோம் என்பது அல்ல, எப்படி செய்தோம் என்பதே. காரண காரியம் அன்பா. என்ன செய்தோம், எப்படி செய்தோம்? பெரிய பெரிய வீர தீர சூர செயல்கள் அல்ல இறைவன் எதிர்பார்ப்பது, சாதாரண செயல்கள். பசித்த வயிறுக்கு உணவு கொடுத்தாயா? தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்தாயா? ஆடை இல்லாதவனுக்கு ஆடை கொடுத்தாயா? தனியாக இருப்பவனை சந்தித்து ஆறுதல் சொன்னாயா? சிறையில் இருப்பவனுக்கு போய் ஒரு சமாதானத்தை, ஒரு ஆறுதலை சொல்லக்கூடிய வகையில் நடந்தாயா? இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரே தவிர பெரிய பெரிய கோவில்கள், பள்ளிக்கூடங்கள், மடங்கள், ஆஸ்பத்திரிகள் இவைகளை அல்ல. அவைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போன்று ஒரு அருட்தந்தை என்ன செய்ய வேண்டும்? கோதுமை வரவழைக்கணுமா? எண்ணெய் கொடுக்கணுமா? வேலை வாய்ப்பு கொடுக்கணுமா? பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுமா? இதெல்லாம் செய்யதான் வேணும். அதை விட ஆண்டவரை கொடுக்கிறாயா? அருட்சாதனங்களை கொடுக்கிறாயா? மக்களை கட்டி எழுப்புகிறாயா? பிள்ளைகளை விசுவாசத்தில் வளர்க்கிறாயா? இதை யாரும் கொடுக்க முடியாது. உன்னோடு சேர்ந்து மற்றவர்கள் உதவலாம். ஒரு அருட்தந்தை கொடுப்பதை போல மற்றவர்கள் ஈடாக முடியாது. எனவே என்னுடைய பணி எப்படி ஆண்டவருக்கு உகந்த வகையிலே, ஆண்டவரை எப்படி தேவத்தாய் இயேசுவை உலகிற்கு கொடுத்தாரோ அதுபோன்று நான் இயேசுவை உலகிற்கு கொடுக்க வேண்டும். திருப்பலி வழியாக, மறையுறை வழியாக, மற்ற காரியங்கள் வழியாக. இதை விடுத்து மாற்று கருத்துக்களில் நான் நேரத்தை செலவழித்துக் கொண்டேன் என்றால் இறைவன் அதை ஏற்பது கிடையாது.
ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை. கார் ஓட்டுறவன் டிரைவரா இருந்தா என்ன செய்யணும்? அந்த காரை ஓட்டுவது மட்டுமல்ல, அதை தகுந்த முறையில் பராமரிக்க வேண்டும். டயர் பிரஷர் சரியா இருக்குதா, பெட்ரோல் இருக்குதா, ஆயில் இருக்குதா, ரேடியேட்டர்ல தண்ணி இருக்குதா, வைப்பருக்கு தண்ணி இருக்குதா, இவ்வளவு பார்க்கணும் ஒரு டிரைவர். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஓட்ட தான் செய்வேன், நான் டிரைவர், மற்றதெல்லாம் செய்வேனா சரியில்லை. எது எனக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த வேலையை முழுமையாக செய்தல், அந்த வேலைக்குரியவைகளை நான் தயாரிப்புடன் செய்தல். Prayer of Saint Ignatius of Loyola. Teach us, good Lord, to serve you as you deserve, to give and not to count the cost, to fight and not to heed the wounds, to toil and not to seek for rest, to labor and not to ask for any reward, save that of knowing that we do your will through Jesus Christ our Lord. முழந்தாள் இருப்போம். ஆண்டவரே, எனக்கு கற்பியும், உமது பிரதான அன்பிற்கேற்ப உமக்கு ஊழியம் புரியவும், இழப்பை பாராமல் கொடுக்கவும், காயங்களுக்கு இணங்காமல் போராடவும், களைப்பை பாராமல் உழைக்கவும், பலனை எதிர்பாராது பாடுபட உம் சித்தம் அறிந்து எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமக்கு ஊழியம் புரிய எனக்கு கற்பியும் ஆண்டவரே. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.